வேளச்சேரி பரங்கிமலை இடையேயான பறக்கும் ரயில் சேவை திட்டத்தின் விரிவாக்க பணிகள் நிறைவடைந்த நிலையில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. டிசம்பர் மாதத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் கழுத்தில் கத்தியை வைத்து முதல்வர் வேட்பாளர் பதவியை ஆர்ஜேடி பறிப்பதாக பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். காங்கிரசும் ஆர்ஜேடியும் அதிகாரத்திற்காக யாரையும் ஏமாற்றுவார்கள் என்றும் பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் பேசினார். பீகாரில் பிரச்சாரம் மேற்கொண்ட ராகுல் காந்தி வாக்கு திருட்டில் ஈடுபட பாஜகவை பீகார் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என தெரிவித்துள்ளார். பீகாரில் தொழில்துறைக்கு நிலம் இல்லை என்று அமித்ஷா கூறுவதாகவும், ஆனால் அதானிக்கு ஒரு ரூபாய்க்கு நிலம் வழங்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இஸ்லாமியர்களின் வாக்குகளை பெறுவதற்காக தொப்பி அணிய வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்கு பதிலாக தனது தலையை வெட்டிக் கொள்ளப் போவதாக மத்திய இணையமைச்சர் பந்தி சஞ்சய் தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தெலங்கானாவில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது முதல்வர் ரேவந்த் ரெட்டியும் காங்கிரஸ் வேட்பாளர் ஒருவரும் இஸ்லாமியர்கள் அணியும் தொப்பியை அணிந்து வந்ததை விமர்சிக்கும் வகையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.